Sungai Bakap சட்டமன்ற தொகுதிக்கான இடைத்தேர்தலில் போட்டியிடும் பக்காத்தான் ஹராப்பான் மற்றும் பெரிக்காத்தான் நேஷனலின் வெற்றியை அத்தொகுதியில் உள்ள 4 வாக்களிப்பு மையங்கள்தான் நிர்ணயிக்கவிருப்பதாக கூறப்படுகிறது. 2 பெரிய கூட்டணிகள் களம் இறங்கி இருப்பதால் இந்த இடைத்தேர்தல் மிக கடுமையானதாக இருக்கும் என்று கூறப்படுகிறது. இதனைத் தொடர்ந்து வெற்றியை நிர்ணயிக்கும் வாக்களிப்பு மையங்கள் என்று முத்திரை குத்தப்பட்டுள்ள பாடாங் லலாங், சுங்கை டூரி, கம்போங் பசார் மற்றும் புத்ரி குனோங் ஆகியவற்றில் இவ்விரு கூட்டணிகளும் முக்கிய கவனத்தை செலுத்தும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. கிளந்தானின் நெங்கிரி சட்டமன்ற தொகுதியில் இடைத்தேர்தல் நடைபெற்றால் அதில் தேசிய முன்னணி போட்டியிடும் சாத்தியம் இருப்பதாக அக்கூட்டணியின் தலைவர் Datuk Seri doctor Ahmad Zahid Hamidi தெரிவித்துள்ளார். கடந்த சட்டமன்ற தேர்தலின் போது அத்தொகுதியில் சுமார் 800 வாக்குகள் வித்தியாசத்தில்தான் தேசிய முன்னணி வேட்பாளர் தோல்வி கண்டார் என்று துணை பிரதமருமான ஜாகித் சுட்டிக்காட்டினார். சலுகை காட்டல் மற்றும் ஊழல் தடுப்பு மையத்தின் மூத்த ஆய்வாளர் கே லலிதா என்பவர் மீது தொடுத்த அவதூறு வழக்கை மலேசிய லஞ்ச ஊழல் தடுப்பு ஆணையத்தின் தலைவர் தான்ஸ்ரீ அசாம் பாக்கி நேற்று மீட்டுக் கொண்டுள்ளார். பங்குகளை கொள்முதல் செய்த விவகாரம் ஒன்று தொடர்பாக INS எனப்படும் சுயேட்சை செய்தித்தாளில் வெளியிட்ட ஒரு கட்டுரை தொடர்பில் லலிதாவுக்கு எதிராக கடந்த 2022 ஆண்டில் அசாம் அவதூறு வழக்கு தொடர்ந்தார் என்பது குறிப்பிடத்தக்கது. செலாட் கிளான் சட்டமன்ற உறுப்பினர் அப்துல் ரஷீத் அசாரி பெர்சாத்து கட்சியில் இனியும் ஒரு உறுப்பினர் அல்லர் என்பது குறித்து சிலாங்கூர் சட்டமன்ற சபாநாயகரிடம் தகவல் தெரிவிக்கப்பட்டுள்ளது. சிலாங்கூரின் பெரிக்காத்தான் நேஷனல் தலைவர் அஸ்மின் அலி, அம்மாநில பாஸ் கட்சியின் துணைத் தலைவர் ஷபி ங்கா ஆகியோர் அவ்வறிக்கையை சிலாங்கூர் சட்டமன்றத்தில் சபாநாயகர் லாவ் வெங் சானிடம் ஒப்படைத்தனர். தொகுதி எதுவும் திடீரென்று காலியானால் அது குறித்து 21 நாட்களுக்குள் தேர்தல் ஆணையத்திடம் சபாநாயகர் தெரியப்படுத்த வேண்டும் என்று சிலாங்கூர் மாநில அமைப்பு சட்டத்தின் 65 3வது பிரிவு தெரிவிக்கிறது என்று அஸ்மின் குறிப்பிட்டார். தாம் சார்ந்திருக்கும் ஒரு அரசியல் கட்சியிலிருந்து சட்டமன்ற உறுப்பினர் ஒருவர் விலக நேர்ந்தால் அத்தொகுதியை அவர் காலி செய்ய வேண்டும் என்றும் அமைப்புச் சட்டம் தெரிவிக்கிறது. ஆகவே பெர்சாத்து கட்சியில் ரஷீத் இனியும் ஒரு உறுப்பினர் அல்லர் என்று சபாநாயகரிடம் தெரிவித்திருப்பதாக அஸ்மி கூறினார். இவ்வாண்டின் முற்பகுதியில் சிலாங்கூர் மந்திரி பசார் அமிருடின் ஷாரிக்கு ஆதரவளிப்பதாக கூறியதால் பெர்சாத்து கட்சியின் உறுப்பிய தகுதியை ரஷீத் இழந்தார் என்பது குறிப்பிடத்தக்கது. பாலிங் கெரிக் சாலையில் கார் ஒன்று கட்டுப்பாட்டை இழந்து 120 மீட்டர் கீழே உள்ள சரிவில் விழுந்தது. இதில் அதிர்ஷ்டவசமாக ஓட்டுநர் சிறு காயங்களுடன் உயிர் தப்பினார். இச்சம்பவம் நேற்று மாலை 5:30 மணி அளவில் நிகழ்ந்துள்ளது. 26 வயதான சம்பந்தப்பட்ட ஓட்டுநர் சரிவில் ஒரு வளைவில் செல்லும் போது இது நிகழ்ந்துள்ளது. பாலிங் ஹெல்த் கிளினிக்கின் உதவியாளரான ஓட்டுநர் கிளந்தானில் உள்ள தனது சொந்த ஊரிலிருந்து திரும்பிக் கொண்டிருந்ததாக பாலிங் காவல்துறை தலைமை கண்காணிப்பாளர் சம்சுதீன் மமாத் தெரிவித்துள்ளார். கம்போங் கெமாங் அருகே ஒரு ஈரமான சாலையின் மேற்பரப்பில் கீழ்நோக்கி இருந்த வளைவில் செல்லும் போது ஓட்டுநர் வாகனத்தின் கட்டுப்பாட்டை இழந்ததாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
நேற்று பிற்பகல் 2:30 மணியளவில் சபா லகாடத்தோ ஜலான் குளுக்கோர் ஃபெல்டா சகாபாத் 16 துங்கு என்ற இடத்தில் போலீஸ் கார்பரல் ஒருவர் ஓட்டிச் சென்ற போலீஸ் வேன் மீது மரம் விழுந்ததில் அவர் பரிதாபமாக பலியானார். 44 வயதான சம்பந்தப்பட்ட அந்த அதிகாரி சம்பவ இடத்திலேயே இறந்ததாக லகாடத்தோ காவல்துறையின் தலைமை உதவி ஆணையர் ஜூல் பஹாரின் இஸ்மாயில் தெரிவித்தார். தமிழ் மலர் செயலி நம் சமுதாயத்தின் உரிமை குரலாய், உண்மையின் வாசமாய் மக்களுக்காக நாளும் மலர்கிறது தமிழ் மலர் நாளிதழ். சமரசம் இன்றி சத்தியத்தின் பாதையில் வெற்றி நடை போடும் தமிழ் மலரின் இன்னொரு புதிய அத்தியாயமாய் தமிழ் மலர் செயலி இப்போது அறிமுகமாகவிருக்கிறது உங்களுக்காக. மலேசியாவின் ஆகச் சிறந்த தமிழ் ஊடகமாய் உள்ளூர் தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள மலர்கிறது தமிழ் மலர் செயலி. விரைவில் எதிர்பாருங்கள்.
மேலும் செய்திகளை தெரிந்து கொள்ள தமிழ் மலர் நாளிதழை பாருங்கள். எங்களோடு இணைந்திருக்க மலர் டிவியை பதிவு செய்து கொள்ளுங்கள். உறவுகள் மகிழ்ந்திட விருப்பம் மற்றும் பகிர்வு சேவையை சொடுக்கிடுங்கள்.